சோதனைகளை சாதனையாக மாற்ற உடல் ஊனம் ஒரு பொருட்டல்ல என தசைசிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட பதினாறு வயது மாணவன் தினேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் தப்புக்குண்டு அருகே உள்ள காட்டுநாயக்கன்பட்டி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இக்கிராமத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்களான ராமர் மல்லிகா தம்பதியின் மகன் தினேஷ். ஒன்பது மாதங்களில் நடக்க வேண்டிய தினேஷ் இரண்டு வயதில்தான் மெல்ல மெல்ல நடக்கத் தொடங்கியுள்ளான். பின்னர் அங்குள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் தினேஷ் நான்காம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது தசைச்சிதைவு நோய் தாக்கம் தெரிந்துள்ளது. இதையடுத்து இரத்த மாதிரிகளை சேகரித்து சோதனை செய்ததில் தினேஷிற்கு தசைச்சிதைவு நோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் உள்ள மயோபதி மையத்தில் தினேஷிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஏழ்மை நிலையிலும் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை மருந்து வாங்கி வந்து தங்கள் மகனை காப்பாற்றி வருவதாக தெரிவிக்கின்றனர் தினேஷின் பெற்றோர்கள்.
தினேஷுக்கு வந்து ஒம்பது பத்து வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தான். அப்புறம் வந்து கீழே விழுக ஆரம்பித்தான். ஆரம்பித்தோடனே எங்களுக்கு இதை பற்றி இந்த நோய் என்னன்னு முதல்ல என்னென்னு எங்களுக்கு தெரியல. தெரியாதனால இது நம்ம வந்து இது கண்டுக்காமல் இருந்தோம். அதுக்கப்புறம் இருக்கும்போது விழுக போகும்போது நாங்கள் தூக்கி விட்டு தான் ஸ்கூல் கொண்டு போனோம். ஸ்கூல் கொண்டு போக ஒரு எட்டா அஞ்சு ஆறாவது வரைக்கும் நல்லா போனாப்புல ஸ்கூலுக்கு போனால் அப்படியே விழுக ஆரம்பித்தோடனே பிறகு அப்படியே ந நடைய அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சு.
இந்த நோய்க்கு வந்து எங்கேயுமே வைத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ தற்சமயம் அவன் உட்கார்றதுக்கே வந்து பெல்ட் தேவைப்படுது. அந்த பெல்ட்டு கூட இங்கே எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. திருநெல்வேலியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போகிறதுக்கு கூட எங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. கார் பிடிச்சி தான் அவன் வந்து உட்கார முடியல, ரொம்ப கஷ்டப்படுறான். அதனால் கார் பிடிச்சி தான் நாங்கள் போகணும். பெல்ட் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்க போகிறதுக்கு எங்களால் முடியலை. யாராவது பெரிய நல்ல நல்லவங்களாக இருந்து நல்ல உள்ளே இருக்கிறவங்க வந்து அதுக்காக வேண்டி அவனுக்கு உதவி பண்ணலாம். அதுக்கு மேலே அவனுக்கு பிசியோதெரப்பி கொடுத்தா கொஞ்சம் நல்லா தான் இருப்பான். அவனுக்கு எந்த ஒரு இது வராதுன்னு சொல்கிறாங்க.
ஓவியம் வரைவதிலும் செஸ் விளையாட்டிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ள தினேஷ் படைப்பாற்றல் மூலமாக தாம் ஒரு சிறந்த ஓவியர் என்பதையும் நிரூபித்து வருகிறார். பள்ளியிலும் ஓவியப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று ஏராளமான பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வாங்கி குவித்திருக்கிறார் தினேஷ்.
எனக்கு வந்து வரையணும்னு நிறைய ஆசை இருக்குது. நான் வந்து நல்லா வரைவேன், செஸ்ஸில் நல்லா விளாடுவேன். நான் வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் நல்லா தான் ஸ்கூலில் படித்து நல்லா தான் இருந்தேன். திடீர்னு இந்த வந்து தசை சிதைவு நோயின்னு எனக்கு இருந்ததுனால நான் இப்படி ஆகிட்டேன். எந்திரிக்க முடியாமல் ஆகிட்டேன், நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து நல்லா வரைஞ்சி சாதிக்கணும்னு நினைக்கிறேன்.
தமக்கு நேரிட்டதை எண்ணி தாம் ஒருபோதும் கலங்கியதில்லை என்று கூறும் தினேஷ், நல் உள்ளம் படைத்தோர் தமது மருத்துவ சிகிச்சைக்கு உதவிட முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
Mu. Prabhakaran, news seven Tamil, Theni.